காசு இல்லனா மரியாதை காலி, இதுதான் நிஜம். என்ன பாஸ், காசு இல்லன்னு ஒரு வார்த்தை சொன்ன உடனே மனுஷன் உங்களை மதிக்கிறதையே நிறுத்திட்டாரோன்னு என்னைக்காவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா? நேத்து வரைக்கும் பல்ல காட்டிட்டு சிரிச்சு பேசினவன் கூட இன்னைக்கு உங்க பாக்கெட் காலின்னு தெரிஞ்ச உடனே டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவான் பாருங்க. அப்போ வர்ற வலி இருக்கே, அது அந்த நிலைமையில இருக்கிறவனுக்கு தான் தெரியும். இன்னைக்கு இந்த வீடியோல காசு இல்லாதப்போ மரியாதை ஏன் குறையுது, அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த கசப்பான உண்மை என்ன, முக்கியமா இந்த நிலைமையில இருந்து எப்படி கெத்தா வெளிய வர்றதுன்னு தெள்ள தெளிவா பேச போறேன். உண்மை என்ன தெரியுமா பாஸ்? இந்த உலகம் ஃபர்ஸ்ட் உங்களை ஜட்ஜ் பண்றது நீங்க எவ்ளோ நல்லவர்னு இல்ல, நீங்க எவ்ளோ பெரிய வர்த்துன்னு தான். என்ன வேலை பாக்குற, சம்பளம் எவ்ளோ, சொந்த வீடா இல்ல வாடகையா? இந்த மூணு கேள்விக்கும் உங்ககிட்ட கெத்தான பதில் இல்லனா உங்களை சுத்தி இருக்கிற மரியாதையும் மெதுவா காணாம போயிடும். காசு வெறும் பேப்பர் இல்ல பாஸ். இந்த சிஸ்டத்துல காசு ஈக்குவல் டு பவர். யாரு முடிவெடுக்கணும்? Decision power. யாருக்கு சாய்ஸ் இருக்கு? Choice power. யாருக்கு மரியாதை கிடைக்கணும்? Respect power. இது எல்லாத்தையும் இன்னைக்கு காசு தான் முடிவு பண்ணுது. அதனால தான் காசு இல்லைன்னு சொன்ன உடனே நம்ம கேரக்டரையே ஈஸியா எடை போட்டுட்டு போயிடுறாங்க. உங்க ஃப்ரெண்டுக்கு ஒரு பிரச்சனைன்னு வைங்க, நீங்க அட்வைஸ் கொடுத்தா சரிடான்னு கேட்டுப்பான். ஆனா அதே நீங்க அவனுக்கு காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணீங்கன்னா அப்போதான் உங்க வேல்யூ எகுறும். இது கேக்குறதுக்கு அசிங்கமா இருக்கலாம், ஆனா இதுதான் யதார்த்தம். ஆனா இதுக்காக நம்ம சுயமரியாதையை கொண்டு போய் அந்த பணத்துக்கிட்ட அடமானம் வைக்கக்கூடாது. இன்னைக்கு உங்ககிட்ட காசு இல்லனா அது பெர்மனன்ட் இல்ல, வெறும் டெம்பரவரி தான். ஸ்கில்ல வளர்த்துக்கிட்டு ஒரு டிசிப்ளினோட இறங்குனீங்கன்னா பணம் உங்க பின்னாடி தானா வரும். பணம் மரியாதை தரும். ஆனா அந்த பணத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ண கத்துக்கிட்டாதான் அந்த மரியாதை உங்ககிட்ட தங்கும். சேவிங்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட், எக்ஸ்ட்ரா இன்கம் இதெல்லாம் ஏதோ சொகுசு கிடையாது. இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு மஸ்ட். இன்னைக்கு காசு இல்லைன்னு உங்க குரல் நடுங்குதா? கவலைப்படாதீங்க. நாளைக்கு உனக்கு என்ன வேணும்னு கேக்குற அளவுக்கு உங்க குரல்ல அதிகாரம் வரணும்னா இப்போ சைலண்டா உங்க வேலைய ஆரம்பிங்க. காசு இருக்கிறவன் கேள்வி கேட்க மாட்டான், பதில் சொல்லுவான். அதனாலதான் காசு இல்லாதவன இந்த உலகம் ஈஸியா ஓரம் தள்ளுது. ஆனா ஒரு நல்ல விஷயம் சொல்றேன், இந்த காலத்துல ஒரு வேலைக்கு போகாமலே மாசம் 4 காசு சம்பாதிக்க எக்கச்சக்க வழி இருக்கு. டிகிரி இல்லாமலே இன்கம் பண்ண முடியும். Idea 1, skill equal to money. உங்ககிட்ட இருக்கிற போனும் இன்டர்நெட்டுமே ஒரு பெரிய பிசினஸ் தான். Video editing, thumbnail design, voice over, script writing, இதுல ஏதாவது ஒன்னு தூக்கிட்டு 30 நாள் வெறித்தனமா பிராக்டிஸ் பண்ணுங்க. காசு தானா வரும். Idea 2, content is king. YouTube ஆரம்பிக்க இதுதான் சரியான டைம். மூஞ்ச காட்ட வேணான்னு கூட பரவாயில்ல, ஃபினான்ஸ், மோட்டிவேஷன், ஏஐ டூல்ஸ்னு ஏதாவது ஒரு டாபிக்ல ஷார்ட்ஸ் போடுங்க. மெதுவா வந்தாலும் ஸ்டேபிளா வரும். Idea 3, AI power. AI tools வச்சு பாட்டு பண்ணலாம், கதை எழுதலாம், என் குழந்தைங்களுக்கு ரைம்ஸ் கூட பண்ணலாம். நீங்க கத்துக்கிட்டா ஏஐ உங்களுக்கு ஒரு வேலையாள் மாதிரி வேலை செய்யும். Idea 4, side hustle. ஒரு வருமானம் மட்டும் போதாது பாஸ், அது இன்னைக்கு இருக்கிற விலைவாசிக்கு சரிப்பட்டு வராது. மல்டிபிள் இன்கம் சோர்ஸ் கிரியேட் பண்றது பேராசை இல்ல, அது உங்க குடும்பத்துக்கான பாதுகாப்பு.
பணக்காரங்க பணத்துக்காக வேலை செய்ய மாட்டாங்க, பணத்தை அவங்களுக்காக வேலை செய்ய வைப்பாங்க. நீங்க சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கும் போது புலம்பாதீங்க, புதுசா எதையாவது லேர்ன் பண்ண ஆரம்பிங்க. இன்னைக்கு காசு இல்லைன்னு நீங்க ஃபீல் பண்ணலாம், ஆனா சரியான ஸ்கில்லும் விடாமுயற்சியும் இருந்தா நாளைக்கு மரியாதை தானா வரும். பணம் மரியாதைய விலைக்கு வாங்கலாம், ஆனா அறிவு பணத்தையே உருவாக்கும். இந்த வீடியோ உங்க மனசை எங்கேயாவது டச் பண்ணியிருந்தா ஒரு லைக் போடுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய ஃபினான்ஸ் மற்றும் EarningIdeas வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பாப்போம்.